உன் எதிரியை வலுவானவனாக தீர்மானி, பலம் பொருந்தியவனோட மோது, அப்பத்தான் நீ வளர்வாய், நீ யார் என்று உலகம் திரும்பி பார்க்கும் என்று. இந்திய பெருங்கண்டமே என்னை திரும்பி பார்க்கிறது, என்னையும் என் பிள்ளைகளையும். என்ன துணிவில் மோதுகிறான். இந்த மாதிரி நம்மோடு பேசுவதை நிறுத்தி கொண்டவன் அப்புறம் நம்மை பற்றியே பேசுவான். இன்னைக்கு பாரு, நம்மளை நிராகரிச்ச ஊடகங்கள், நம்மளை பேச மறுத்த ஊடகங்கள், மற்றவை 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 என்று வைத்துக் கொண்டிருந்த ஊடகங்கள் மறுக்க முடியாது. ஏன்? நெருப்பை ரொம்ப நாள் குப்பையை போட்டு மூட முடியாது, மறைக்க முடியாது. திடீர்னு தருமபுரியில வந்து அவர் பாட்டு பேசிட்டாரு, எங்க ஐயா குறை சொல்லிருக்க, எங்க ஐயா ராமதாஸ், நீங்கள் சமூக நீதி பேசி விட்டு நீங்கள் பிஜேபியோட சேரலாமா? கூடாதுதான். ஆனால் நீங்கள் பிஜேபியோட கூட்டணி வைக்கும் போது பிஜேபி சமூக நீதி பேசிக் கொண்டிருந்ததா? எப்படி? அடுத்தவரை குறை சொல்வதற்கு முன்பு அதற்கான தகுதி நேர்மையை வைத்துக் கொண்டு பேசுங்க. நான் பேசலாம், நீங்க எப்படி பேசலாம்? உங்களுக்கு என்ன உரிமை இருக்கு? சாதிவாரி கணக்கெடுப்பு எடுங்கள், குடிகளின் எண்ணிக்கைக்கேற்ப எண்ணி கொடுங்கள், எடுத்து கொடுக்காதீர்கள், அளந்து கொடுங்கள், அள்ளி கொடுக்காதீர்கள் என்று சொல்கிறோம். நீங்க அதை செய்யறதுக்கு என்ன? உங்க அப்பா காலத்திலிருந்து எடுக்கல. ஏன் எடுக்கல? எங்கள் இனம் சாராதவன் இந்த நிலத்திலே எவ்வளவு எங்களுக்கான இடத்தை அனுபவிக்கிறான் என்று தெரிஞ்சிடும். கொந்தளிச்சுவான் தமிழை, அதனால எடுக்க மாட்டேங்கிறீங்க. நீங்க ஏன் எடுக்கல? நீங்க கேட்டா மத்திய அரசு எடுக்கணுங்கிறீங்க. உச்ச நீதிமன்றமே சொல்லுது மாநில அரசுக்கு உரிமை இருக்கு எடுக்கலாம்னு. ஏன் எடுக்கல? மத்திய அரசு எடுக்கணும், அவன் தான் எடுக்க மாட்டானே. பஞ்சாப்ல ஆம் ஆத்மியுடைய முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய முதலமைச்சர் வந்த உடனே சுங்கச்சாவடியை தூக்கி வெளில போட்டான். என்ன பண்ணிட்ட நீ? ஏன் அது மாதிரி நீங்க பண்ண முடியாது? நான் ஜெயித்தால் ஜெயித்த போது ஏன் பண்ண முடியாது? நான் சொல்றேன்ல, நான் முதலமைச்சர் ஆனால் முதல்ல பொக்கரையில வச்சு பூராத்தையும் தூக்கி போடு, சாலை நான் பராமரிச்சுக்கிறேன், சுங்கம் கிடையாது, சுங்கச்சாவடி சுங்கச்சாவடின்னு என் மக்களை சாகடிச்சது போதும், கெட் அவுட் ஆயிடுச்சு, அவ்வளவுதான். தம்பி என்ன தம்பி, ராஜீவ் கொலை வழக்கில் சிறைப்பட்டவர்கள் விடுதலையாகி வீட்டுக்கு போவார்கள் நீ என்ன கனவுல நினைச்சியா தம்பி? நினைச்சியா? எளிய பிள்ளைகள் நாங்கள் சாதித்தோம், ஒருத்தனை மறுக்க முடியாது. மாக்சிம் கார்கி எழுதிய தாய் நாவலிலே வருகிற பாவலின் தாய் போல என் தாய் அற்புதம். இன்னும் மறுபடி மேலே போய் 30 ஆண்டுகளுக்கு மேலாக அவள் நடக்காத வீதி இல்லை, சந்திக்காத தலைவர்கள் இல்லை, வடிக்காத கண்ணீர் துளிகள் இல்லை. அதற்கு பிறகு இந்த மகன் 6 மாதம் வேலூர் சிறையிலே இருந்து உலகத்திற்கு கொண்டு வேணும், என் பிள்ளைகள் இங்கே இருக்கிறார்கள், விடுதலை செய்ய வைக்க வேண்டும் என்று. அதற்கு பிறகு வீர மரத்தி என் தங்கை செங்கொடி அண்ணன்களின் உயிருக்காக உயிரிகம் செய்தால். புரட்சி தீ பற்றி எரிந்தது, கதவு திறந்தது, ஒன்னும் பண்ண முடியல. 7 பேர் விடுதலை சாத்தியப்படுத்த முடியவில்லை என்றால் இனத்தின் விடுதலை எப்படி சாத்தியப்படுத்துவது என்று கேட்டேன். சிறை வாசலிலே முடிந்தது. அடுத்த பாய்ச்சல் இனத்தின் விடுதலை தான்.
அதான் திரும்ப திரும்ப சொல்றது, இலக்கு ஒன்றுதான், இனத்தின் விடுதலை. இனம் ஒன்றாவோம், இலக்கை வென்றாவோம். சேலத்துல இந்த நகரத்துல பேசிட்டு நீங்க முன்னாடி உட்காந்துருக்கிறது அந்த பேச்சை கேட்டுக்கிட்டு இருக்க நினைச்சிருக்க நீ. உலகம் பூரா 13 கோடி தமிழர்கள் இருக்கான். அப்படிலாம் சாதாரணம் அல்ல. நாங்க ஒன்றும் காமெடி பீஸ் கிடையாது. எங்களை வச்சு காமெடி முடி பண்ணி தெரியுது. சீரியஸ் ஆளுங்க ஆளுங்க தான் சின்ன சின்ன ஆளுகளா இருப்பான். வேலை ரொம்ப சீரியஸா செய்வோம். தம்பி, நீ இந்தியாவுக்குள்ள தானே தம்பி உழவு பார்க்குற? அகில உலகத்தையே உழவு பார்த்த தலைவனுடைய பிள்ளைங்க நாங்க. நீ எங்களை வந்து ரெண்டு பேண்ட் சட்டையோட பெட்டியோட வந்தவனை பார்த்தே பயந்து நாட்டுக்குள்ள விடாம திருப்பி அனுப்பினி. நீங்க கேட்டா நாங்க வல்லாதிக்கம். நீங்க பாத்துக்க, பார்த்து பண்ணுங்க. பல பேர் தூங்காம உண்ணாம உறங்காம வேலை செஞ்சிருக்கான், எப்படியாவது இந்த பிள்ளைகள் வெல்லணும்னு. ஏன்? அடிமை தேசிய இனத்தின் விடுதலை என்கிற புனித கனவு, பல ஆயிரம் ஆண்டுகளாக எங்க முன்னவர்கள் தூக்கி சுமந்த கனவு, 1000 ஆண்டுகளுக்கு மேலே என் அருமை முன்னவர்கள் தூக்கி சுமந்த கனவை எங்கள் உயிர் தலைவன் தூக்கி சுமந்தான். அவனுக்கும் பின்னே அவன் சுமந்த கனவையும் சேர்த்து அவன் பிள்ளைகள் இந்த நிலத்திலே தூக்கி சுமக்கிறோம். இந்த புலிக்கொடி இறங்கியது என்று நினைத்தார்கள். எவ்விடத்தே தாழ்ந்தது என்று நினைத்தீர்களோ அவ்விடத்தே உயர்ந்தது என்று தூக்கி பிடித்தோம். எவ்விடத்தே வீழ்ந்தோம் என்று கருதினீர்களோ அவ்விடத்தே எழுந்தோம் என்று மான தமிழ் மக்கள் எழுந்தோம். எங்கள் வீரர்கள் சிந்திய ரத்த துளிகளில் கிளைத்து துளிர்த்து புரட்சி விதைகளாக வெடித்தோம். தமிழ் தேசம் பாசிசம். அப்ப என் டி ராமன் நாங்கெல்லாம் பிறக்கிறதுக்கு முன்னாடி தெலுங்கு தேசம் ஆரம்பிச்சார்ல, அவரோட பண்ண என்ன இதுக்கு கூட்டணி வச்ச? எதுக்கு வச்ச? இந்தியாவுக்குள்ள என்னங்க தெலுங்கு தேசம்? ஏன் கேட்கல? வாயில என்ன கொலக்கட்டை வச்சிருந்தியா இல்ல பெவிக்கால் போட்டிருந்தியா? என்ன பண்ண நீ? இப்ப வரைக்கும் சந்திரபாபு நாயுடு கூட்டணி வைக்கிறடா தெலுங்கு தேசத்தோட. அப்ப நாங்க பேசுற தமிழ் தேசம் காச்சக்குதா, அவர் பேசுற தெலுங்கு தேசம் இனிக்குதா? ஏய், ஜனநாயகவாதிகளாவே எங்களை இருக்க வச்சு விட்டுருங்க, ஏதாவது கிளறி விட்டுறது. ஒருத்தன் தாத்தா கொண்டு போன பண பைய பறிச்சுட்டு ஓடிட்டான். இப்ப பேரங்க நம்ம விரட்டி போய் பிடிச்சவனை அடிச்சு அந்த பைய பறிக்கிறது இருக்குல்ல, அதுதான்டா நாம செய்யற பண்பாட்டு மீட்சி, மொழி மீட்சி, இன உரிமை, இதெல்லாம் அதான் இப்போ. அதான் இப்போ உண்மை உறங்கலாம், ஆனால் செத்து போகாது. நம்பிக்கையோட களத்திலே நில்லுங்களின் உடன் பிறந்தவர்களே, நாம் வெல்லுவோம்.
வெல்லுவோம். நாம் சாகலாம், சாதாரணமானவர்கள். சரித்திரத்தில் சத்தியம் செத்ததாக செய்தி இல்லை. நாம் சத்தியத்தின் மக்கள், சத்தியமே உருவமாக வாழ்ந்த தலைவனின் பிள்ளைகள். திமிரோடும் பெருமிதத்தோடும் அடர்த்தியான நம்பிக்கையோடும் களத்தில் நில்லுங்கள். வெல்வோம். நம் பிள்ளைகள் வெல்வார்கள். திட்டம் போட்டு திருடுற கூட்டம் திருடி கொண்டே இருக்குது. அதை சட்டம் போட்டு தடுக்கிற கூட்டம் தடுத்து கொண்டே இருக்குது. திருடராய் பார்த்து திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாது. திருடராய் பார்த்து திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாது. அவன் திருந்த மாட்டான், நம்ம திருத்தணும். அதுக்கு என்ன திருப்பி சாத்தணும். வழி கிடையாது, வழி கிடையாது. ஆகாய கங்கை காய்ந்தாலும் காயும், சாராய கங்கை காயாதடா. ஆள்வோர்கள் போடும் சட்டங்கள் யாவும் காசுள்ளோர் பக்கம் பாயாதடா. குடிப்பவன் போதையில் நிற்பான், குடும்பத்தை பாதையில் வைப்பான். தடுப்பது யாரென்று கொஞ்சம் நீ கேளடா. கல்லுக்கடை காசுல தாண்டா கட்சி கொடி ஏறுது போடா. கல்லுக்கடை காசுல தாண்டா கட்சி கொடி ஏறுது போடா. மண்ணோடு போகாமல் நம் நாடு திருந்த செய்யணும். உன்னால் முடியும் தம்பி தம்பி, அத உனக்குள் இருக்கும் உன்னை நம்பி. தோளை உயர்த்து தூங்கி விழும் நாட்டை எழுப்பு, எதையும் முடிக்கும் இதயம் உன்னில் கண்டே. உன்னால் முடியும் தம்பி தம்பி, அடை உனக்குள் இருக்கும் உன்னை நம்பி. நாளைய நாட்டின் தலைவனும் நீயே, நம்பிக்கை கொண்டு வருவாயே. உனக்கென ஓர் சரித்திரமே எழுதிடும் காலம் உண்டு. உன்னால் முடியும் தம்பி தம்பி, அட உனக்குள் இருக்கும் உன்னை நம்பி. உன்னால் முடியும், என்னால் முடியும், நம்மால் முடியும். நம்புங்களின் உடன் பிறந்தவர்களே, நம்புங்கள். உலகெங்கும் மாறுதல்கள் இப்படித்தான் தொடங்கி இருக்கிறது. ஒரு புள்ளியில் தான் தொடங்கி இருக்கிறது. எங்களிடத்திலே ஒன்றும் இல்லாமல் இருக்கலாம். எங்களின் உயர்ந்த கனவை நிறைவேற்றுவதற்கு, உயர்ந்த நோக்கத்தை நிறைவேற்றுவதற்கு உழைப்பை தவிர ஒன்றும் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் அடர்த்தியான நம்பிக்கை இருக்கிறது, நாங்கள் வெல்வோம் என்று. என் அன்பு தம்பி தங்கைகளே, உரைக்குள் உறங்கவா வாள், துருப்பிடித்து தூங்கவா தோட்டாக்கள், இலக்கின்றி எரியவா ஈட்டிகள், விளையாடி மகிழவா வில், எழுந்து நில் செல் வெல். இதுதான் உன் வரலாறா இருக்கணும்.
நில்லு, எழுந்து நில்லு, துணிந்து நில்லு, செல்லு மக்களிடத்திலே வெல்லு. உன்னை விட நல்லவன் எவனும் இல்லை, உன்னை விட பேரன்பு கொண்டு இந்த மண்ணை மக்களை காதலிக்க யாரும் இல்லை என்பதை சொல்லு. கற்பி. புரட்சியாளர் அம்பேத்கர் என்ன சொல்றார்? கற்பி ஒன்று சேர் புரட்சி செய்யுங்கிறார். அந்த புரட்சிக்கு தயாராக நம்முடைய தாத்தா கலியபெருமாள் மக்களை அணிதிரட்டி அரசியல் படுத்தாமல் புரட்சியை முன்னெடுக்க முடியாதுங்கிறார். அதுதான் நீ செஞ்சுக்கிட்டு இருக்க. நீ கட்சி, அதுல ஒரு தொண்டை மறந்துரு. நீ ஒரு புரட்சியாளன். புரட்சியாளன் பற்றி எரியுங்கள் புரட்சி தீயாக. தம்பி, சிறிய மெழுகுவர்த்தி தீபத்தில் நெருப்பு எரியும் போது ஃபூ என்று வாதிக்கிட்டே ஊதுகிற காத்து அணைத்து விடுகிறது. அதே நெருப்பு அடர்ந்த காற்றுக்குள் பத்தி எரிகிற போது எந்த காற்று ஊதி அணைக்கிறதோ அதே காற்று ஊதி ஊதி வளர்க்கிறது. இவ்வளவுதான் புரட்சி.